ஹாய் குழந்தைகளே, இன்னைக்கு நாம ஒரு கியூட்டான கதை கேட்போமா? ஒரு அழகான கிராமம். ஒரு சின்ன ஒயிட் கலர் பூனைக்குட்டி இருந்துச்சு. மேலாம் புசு புசுன்னு ஃப்ளஃபியா, அதோட மூக்கு பிங்க் கலர்ல இருக்கும். ஒரு நாள் சாயங்காலம் பூனைக்குட்டி தனியா காட்டுல நடந்து போயிட்டு இருந்துச்சு. அப்போ தரையில ஒரு கருப்பு முடிய பார்த்த உடனே ஐயோ பாம்பு, ஐயோ பாம்பு அப்படின்னு பயந்து ஓடி போய் ஒளிஞ்சுக்கிட்டு, என்னை காப்பாத்துங்க, என்னை காப்பாத்துங்க அப்படின்னு பயத்துல கத்திக்கிட்டே இருந்துச்சு. அதே நேரம் ஒரு ஆமை அங்க வந்து பூனை கிட்ட போய் மெதுவா கேட்டுச்சு, கண்ணா என்ன நடந்துச்சு? பூனை நடுங்கிக்கிட்டே சொல்லுச்சான், அங்க அங்க பாம்பு இருக்கு, நான் பார்த்தேன் அத அப்படின்னு சொல்லுச்சான். ஆமை சிரிச்சுக்கிட்டே, அட வாங்க என்னன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பூனைய கூட்டிட்டு போச்சு. பாரு கண்ணா, இது பாம்பு இல்ல, ஒரு முடி, சாதாரண முடி. உடனே பூனை சொல்லுச்சான், அடடா இதுக்காகத்தான் நான் இப்படி பயந்தேனா அப்படின்னு சொல்லுச்சான். ஆமை பூனைக்கு அப்ப அட்வைஸ் கொடுத்துச்சு, கண்ணா பயம் வந்தா எதையுமே பாம்பு மாதிரி நினைக்க கூடாது, நிதானமா பார்த்து தான் முடிவு செய்யணும் அப்படின்னு சொல்லுச்சான். அன்னைக்குல இருந்து பூனை பயம் வந்தாலும் உடனே ஓடாம முதல்ல நிதானமா உண்மையை பார்த்து தெரிஞ்சுக்க கத்துக்கிருச்சான். இப்ப குட்டீஸ், பயம் வந்தா நீங்களும் நிதானமா யோசிச்சு முடிவெடுக்கணும்.